Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறை ரயில்வே மேம்பாலத்தில் பராமரிப்பு பணியின் போது விரிசல் ஏற்பட்டதால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். புதிய பேரிங் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் பாலத்தில் ஏற்பட்ட விரிசல் குறித்து பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என அதிகாரிகள் விளக்கமளித்துள்ளனர். மயிலாடுதுறையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமைக்கப்பட்ட ரயில்வே மேம்பாலத்தில் கடைசியாக இரண்டாயிரமாவது ஆண்டு பழுது பார்க்கும் பணிகள் நடைபெற்றது. இந்நிலையில் பாலத்தின் பேரிங்குகள் ஒரு சில இடங்களில் பழுதடைந்ததுடன் தூண்கள் சேதமடைந்து ஆங்காங்கே சிமெண்ட் காரைகள் உதிர்ந்து காணப்படுகிறது. இதனையடுத்து இப்பாலத்தை சீரமைக்க தமிழக அரசு சிறப்பு நிதியாக ஆறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தது. இதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் பாலம் சீரமைக்கும் பணி தொடங்கப்பட்டது. இந்நிலையில் நடைபெற்ற சீரமைப்பு பணியின் போது பாலத்தின் திடீரென விரிசல் ஏற்பட்டதுடன் சற்று உள்வாங்கியது. இதனை கண்ட வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதையடுத்து நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் இந்திரன் நிகழ்விடத்திற்கு வந்து பாலம் விரிசல் தென்பட்ட இடத்தில் பராமரிப்பு பணி நடைபெறுவது குறித்த அறிவிப்பு பலகை பொருத்த அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினர். இதுகுறித்து அவர் கூறுகையில், பாலம் சீரமைக்கும் பணியின் போது புதிய பேரிங் அமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் பாலத்தில் சிறிது விரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என தெரிவித்தனர். ரயில்வே மேம்பாலத்தில் ஏற்பட்ட விரிசல் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தொன்பதாயிரம் தான். சத்தியமாங்க.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.